சமைச்சிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். தெரியாமல் அதிகமாக உப்பை போட்டுருவாங்க, அதிகமாக காரத்தை போட்டுருவாங்க. அதை எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு ரெசிபிக்கும் எப்படி உப்பை கம்மி பண்ணணும், எப்படி காரத்தை கம்மி பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட் டிப் வந்து நான் இந்த சப்பாத்திக்கு வந்து வெஜ் குருமா செஞ்சுருந்தேன். இதில் காரம் கொஞ்சம் அதிகமாக போயிருச்சுங்க. அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நான் தேங்காயில் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு முந்திரி போட்டு அரைச்சி இதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த காரத்தை ஈக்குவல் பண்ணிடும். நல்ல டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த வெஜ் குருமா வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அப்லோட். ஒரு ரெசிபிக்கும் ஒவ்வொரு விதமாக நம்ம அதை சரி பண்ணலாம். இந்த மாதிரி நான் வெஜ்ஜு குருமாவில் தாளிக்கும் போதே கொஞ்சம் மிளகாத்தூள் எச்சா போட்டனால தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது அதில் நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டுட்டோம்னா அதோடைய இனிப்பு சுவை வந்து நமக்கு வந்து வெஜ்ஜு குருமாவும் டேஸ்ட்டாக இருக்கும், காரத்தையுமே ஈக்குவல் பண்ணிடும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம
நம்ம நைட்டு சுட்ட இட்லி அல்லது சாப்பாடு இதெல்லாம் வந்து இப்போ சூடாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த மாதிரி பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி இதுக்கு மேலே வந்து அந்த பூரியெல்லாம் சுட்டு வைக்கிற ஜல்லடை இருக்கும் இல்லைங்க, அதுக்கு மேலே ஒரு துணி வச்சு இட்லியோ சாப்பாடோ இந்த மாதிரி வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா சூடாகி வந்துடும். ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆறி போன சாப்பாடுக்கு இந்த மாதிரி சூடு பண்ணி கூட நீங்கள் சாப்பிடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம ஏதோ ஒரு ரெசிபியில் காரம் அதிகமாக போட்டுட்டோம் அல்லது தண்ணி நிறைய போயிடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்துச்சுன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து கலந்துக்கோங்க. நீங்கள் எடுக்கிற அளவுகள் பொறுத்து நீங்கள் நிறைய கிரேவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிரேவி செய்யும்போது கொஞ்சம் தண்ணி ஆட்டம் போயிடுச்சு அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி இதை ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தாலே கிரேவி பாருங்க எந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக வந்திருக்குன்னு. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்க. பருப்பு வேக வைக்கும் போது ஒரு ஹாஃப் அன் அவர் ஊற வச்சுட்டு வேக வச்சிங்க அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வெந்து வந்துடும் ஒரே விசில்ல. அதுக்கப்புறம் நம்ம இந்த பருப்பு வேக வைக்கும் போது இதை நல்லா கொதிக்க வச்சு இதுக்கு மேலே வந்து நொர மாதிரி கட்டிட்டு வருது இல்லை, அந்த கசடெல்லாம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பவுமே டைஜஸ்ட் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து வாயு பிடிச்சிக்கிறது அந்த பிரச்சனையெல்லாம் எதுவுமே வராது. நீங்கள் என்னதான் பூண்டு பெருங்காயம் போட்டு வச்சாலும் இதுக்கு மேலே வர நுரைய நம்ம எடுத்துடணும். ஏன்னா இதுதான் வந்து நம்ம கெட்ட வாயு. நமக்கு எந்த நேரம் பார் கேஸ் டபுள் ஆகிட்டு ஜீரணமாகாம சம்டைம்ஸ் ரொம்ப மத மதன்ட்டு இருக்கும். அதனால இதுக்கு மேலே கொதிச்சு வருது இல்லை, இந்த தண்ணியை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல என்னென்ன போட்டு வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல பருப்பு வந்து வெந்து வந்துடும். நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுங்க. சிம்பிளான மெத்தடு ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப்,
குடும்ப பெண்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இந்த டீ போடுறதும் அப்புறம் நம்ம வந்து சர்க்கரை போட்டோமா இல்லையா, ஏற்கனவே போட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பம் இருக்கும். போட்ட சர்க்கரையவே திருப்பி கூட போட்டு ரொம்பவே டீ இனிப்பாக இருக்கும். நானுமே சம்டைம்ஸ் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். குடிக்கும் போது தான் தெரியும் ஓவர் சர்க்கரையாக போட்டுட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க. அதை நல்லா நசுக்கிட்டு நம்ம சர்க்கரை எவ்வளோ சர்க்கரை எச்சா போட்டிருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சமாக இஞ்சி தட்டி போட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சர்க்கரை வந்து பாதியாக குறைஞ்சிருங்க. ஏன்னா வந்து இஞ்சியில் காரம் தன்மை இருக்கிறனால அந்த இனிப்புத்தன்மையை எடுத்துரும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இனிமேல் சர்க்கரை ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் போட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக இஞ்சியை தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்தீங்க அப்படின்னா அந்த இனிப்புத்தன்மை இருக்காதுங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம போட்ட மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட உதிரவே இல்லை, நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக சிம்பிளான மெத்தடில் இந்த கருணக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், அல்லது லெமன் சோறு, தயிர் சோறு, எந்த சாப்பாடு வெரைட்டி சாப்பாடு இல்லை குழம்பு சாப்பாடு கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா பாருங்கள், கொஞ்சம் கூட உதிரவே இல்லை, நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து நான் போட்ட கருணக்கிழங்குல வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு, நம்ம வந்து இந்த மாதிரி உப்பு போட்டு கம்மியாக செஞ்சுட்டோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். உப்பு அதிகமாக போனால் தான் பிரச்சனை, ஆனால் உப்பு கம்மியாக போயிடுச்சுனாலும் சாப்பிட முடியாது. அதை வந்து நம்ம பொரிக்கும் போது இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சமாக சால்ட்டை இந்த மாதிரி தூவிட்டு பொரிச்சிங்க அப்படின்னா அந்த உப்பு வந்து ஈக்குவல் ஆயிருங்க. நீங்கள் பொரிச்சு வச்சுருந்ததில் உப்பு கம்மியாக இருந்தால் கூட இந்த மாதிரி அகைன் அதையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம்னா எல்லாத்துலேயுமே உப்பு பர்ஃபெக்டாக இருக்கும். சூப்பரான டிப்பு. நீங்கள் உப்பு கம்மியாக போட்டுட்டீங்க, மீனுக்கோ சிக்கனுக்கோ கம்மியாக போட்டுட்டீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வந்து சில பேருக்கு சீக்கிரமாகவே புளிச்சு போயிருங்குவாங்க. எவ்வளோதான் பார்த்து பார்த்து ஆட்டினாலும் அவ்வளோ சீக்கிரமாக ஃப்ரிட்ஜில் வச்ச மாவு புளிச்சிருங்குவாங்க. அதுக்கு ஒரே ஒரு ரீசன் தாங்க, நீங்கள் ஊற வைக்கிற டைம் வந்து அதிகமான டைம் ஊற வச்சுருப்பீங்க. அரிசி உளுந்து இதெல்லாம் ஊற வைக்கும் போது கரெக்டாக டைம் பார்த்துட்டு ஒரு பத்து மணிக்கு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு மாவாட்டினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு நாலு மணி நேரம் நம்ம வெளியே வச்சு புளிக்க வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அல்லது நீங்கள் மத்தியானமாக ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூணு மணிக்கு ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு ஆட்டி நைட்டெல்லாம் ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு கூட ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சீக்கிரமாக மாவு புளிச்சு போயிருது அப்படின்னா நம்ம மார்னிங் ஊற வச்சுட்டு ஈவினிங் டைம் ஆட்டணும் அப்படின்னா அந்த மாவு கண்டிப்பாக புளிச்சு போயிடும். நீங்கள் எப்படி தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஒன் வீக்கு கூட வராது, நல்ல புளிப்பு ஸ்மெல் எடுத்துருங்க. அதனால் அரிசி ஊற வைக்கும் போதே கரெக்டாக ஒரு மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஆட்டி ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் புளிக்க வச்ச உடனே எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாவு இந்த மாதிரி கல் மாதிரி ஆட்டி வச்சிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாளைக்கு இருக்கும், புளிச்சும் வராது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. நிறைய பேர் வந்து இதில் வெத்தலையை போட்டு வைங்க, வாழை இலையை போட்டு வைங்கன்னு கூட சொல்லலாம். ஆனால் வாழை இலையும் வெத்தலையும் நம்ம டெய்லி தேடிட்டு இருக்க முடியாது. அதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நல்லா கல் மாதிரி ஆட்டி வச்சிங்க அப்படின்னா ஒன் வீக்கு கூட புளிச்சு போகாதுங்க. கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் நான் ஒரு வீடியோவில் பரோட்டா மாவு போட்டு பிணைஞ்சு போட்டிருந்தேன். அதில் வந்து நீங்கள் பரோட்டா லேயர் எப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் பரோட்டா வந்து அடிக்கடி சாப்பிட்றது வந்து அன்ஹெல்தி. என்னைக்காச்சும் ஒரு டைம், ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா பரவாயில்ல. வீட்லேயே கோதுமை பரோட்டா வந்து ஈஸியாக நம்ம எப்பயும் போல் சப்பாத்திக்கு மாவு பிணையிறோம் இல்லைங்க, அதே மாதிரி பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி நம்ம நெவிட்டிக்கலாம். நான் வந்து வீட்டில் எப்போவுமே அதிகமாக வந்து கோதுமை பரோட்டா தாங்க செய்வேன். இதுதான் நமக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் வராது, உடம்புக்குமே ஹெல்த்தி. இந்த மாதிரி நல்லா நெவிட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறி விட்டுருங்க. இந்த மாதிரி கீறினீங்க அப்படின்னா நல்லா அழகாக லேயர் லேயராக வரும். நீங்கள் மைதா மாவில் போடுறதா இருந்தாலும் இதே மாதிரி மெத்தட் தாங்க. கோதுமை மாவில் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன்.
இந்த மாதிரி கீரல் போட்டதும் ஒன்றுக்கு மேலே ஒன்று இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. நீங்கள் இதை வந்து மைதா மாவுலையும் ட்ரை பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துகிட்டு நம்ம எப்பயும் போல் சப்பாத்தியெல்லாம் எப்படி நெவுட்டுவோமோ அதே மாதிரி நெவுட்டணுங்க. நான் இதை நெவுட்டி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சமாக மாவு மேலே தூவிக்குங்க. தூவிக்கிட்டு இந்த மாதிரி நல்லா நெவுட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கோதுமை பரோட்டா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நான் எல்லாமே வந்து நெவிட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம தோசைக்கல் நல்லா காஞ்சதும் இதை போட்டு நம்ம நல்லா சுட்டு எடுத்துக்கலாங்க. தோசைக்கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். போட்ட உடனே எண்ணெயை ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி நை நல்லா திருப்பி விட்டுட்டு ஒரு பக்கம் வெந்து நல்லா பபிள்ஸ் மாதிரி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றுறீங்க அப்படின்னா அந்த பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் நீங்கள் நிறைய ஆயில் அப்ளை பண்ணி கூட நீங்கள் சுடலாம். ஆனால் இந்த மாதிரி மைதா மாவு, கோதுமை மாவு இதெல்லாம் நம்ம ரொம்ப நேரம் வேக வச்சாலும் சம்டைம்ஸ் வந்து ஹார்டாக போயிடும். அதனால் ஒரு ரெண்டு பெரட்டு எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி பெரட்டினதும் எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஆறி இருந்தாலுமே நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை இந்த மாதிரி நல்லா நம்ம தட்டி விட்டுக்கலாங்க. ஒவ்வொரு பரோட்டாவாக வந்து கோதுமை பரோட்டாவை தட்ட முடியாது. ஏன்னா நல்லா சாஃப்டாக இருக்கனால ஒவ்வொரு பரோட்டாவாக தட்டணும் அப்படின்னா டக்குன்னு பிஞ்சிரும். அதனால் நீங்கள் மொத்தமாக சுட்டுட்டு இந்த மாதிரி ரெண்டு தட்டு தட்டுனீங்கன்னா போதும், நல்லா அழகாக லேயர் லேயராக வரும். நான் உங்களுக்கு இதை பிச்சுமே காட்டுறேன், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி, சிக்கன் சால்னா எது வேணாலும் வச்சு சாப்பிடலாம். நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ் நிறைய ஈஸியாக செய்கிறது எப்படின்னு அப்லோட் பண்ணியிருக்கோம், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் வந்து மெல்
நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் பழைய சாதம் மிஞ்சி போச்சு, நைட்டு செஞ்ச சாப்பாடெல்லாம் மிஞ்சிருச்சு அப்படின்னா அதை நீங்கள் இந்த குளிர்காலம் மழைக்காலத்தில் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இன்னுமே கோல்டு ஃபீவர் தான் வரும். இந்த மாதிரி பழைய சாதம் மிஞ்சி போச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இட்லிக்கு மாவு அரைக்கும் போது இந்த பழைய சாப்பாடை போட்டு அரைச்சி பாருங்கள். இட்லி தோசை எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரி பழைய சாதம் போட்டு நம்ம ஆட்டுறனால இட்லி நல்லா குஷ்பு இட்லியாட்டம் நல்லா ஸ்பான்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே பழைய சாதம் மிஞ்சி போச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. பழைய சாதம் போடுறனால மாவு ரொம்ப புளிச்சு போயிருமோ, ரொம்ப நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாதோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம எப்போவுமே வந்து மாவு ஆட்டுற மாதிரி ஆட்டிட்டு மாவை ஆட்டின உடனே கொஞ்சம் மாவு புளிக்காத மாவை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளிச்ச மாவு கொஞ்சம் வச்சிருப்போம்ல, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலந்து சுட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஸ்பான்ச்சியாக வரும். நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி தோசை சுடணும்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்களுக்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த குளிர்காலத்தில் சாப்பாடு மிஞ்சி போச்சுன்னா இப்படி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், எதுவுமே வேஸ்ட் ஆகாது. இது பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப்
ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேங்க. இந்த மாதிரி சம்டைம்ஸ் நம்ம சமைக்கும் போது காரம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா கவலைப்படவே தேவையில்லைங்க. இதை ரொம்ப ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு நான் வந்து சுண்டல் குழம்புல போட்ட உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேங்க. இந்த ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துட்டு நல்லா மேஷ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த குழம்பு வச்சாலும் சரி கொஞ்சம் காரம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு இதை நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு அந்த குழம்புலயே நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா காரம் அதிகமாக போயிருந்தாலும் சரி வந்துடும், அல்லது உப்பு கொஞ்சம் அதிகமாக போயிருந்தாலும் சரி வந்துருங்க. நான் வந்து இன்றைக்கி காரம் அதிகமாக போட்டனால இந்த மாதிரி ரெண்டு உருளைக்கிழங்க மசிச்சு விட்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா குழம்பு நல்லா திக்காக இருக்கும், அந்த காரத்தையும் இந்த உருளைக்கிழங்கு எடுத்துருங்க. இந்த டிப் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. இது பிடிச்சிச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இது ரொம்ப கொஞ்சம் காரமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சப்பாத்திக்கு மாவு பிணைவோம் இல்லைங்க, அதுலேருந்து ஒரு ரெண்டு மூணு உருண்டை எடுத்து இந்த குழம்புல போட்டுட்டோம் அப்படின்னா இதோடைய காரத்தன்மை இல்லை உப்பு அதிகமாக போயிருந்தாலும் இந்த கோதுமை மாவு உருண்டை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி பருப்பு குழம்புலாம் நம்ம செய்யறோம் அப்படின்னா இதில் நம்ம தேங்காய் ஊற்ற முடியாது, தக்காளி புளி இதெல்லாம் ஊற்ற முடியாது. ஏன்னா கரெக்டான அளவுகள் போட்டு தான் நம்ம வச்சிருப்போம். இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது கொஞ்சம் காரம் அதிகமாக போயிருச்சு அப்படின்னா கோதுமை மாவை உருட்டி நல்லா ஒரு ரெண்டு மூணு உருண்டை போட்டு விட்டுட்டிங்கன்னா காரம் எல்லாமே நல்லாவே எடுத்துரும். அல்லது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட நீங்கள் ஊற்றி விட்டுடலாம், அதுவுமே காரத்தை நல்லா எடுத்துரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்கள் இந்த டிப்பெல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. பாருங்க, குழம்பு நல்லா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. ரொம்பவே சிம்பிளான ரெசிபி தான் இது. வந்து காரம் அதிகமாக போயிருச்சு அப்படின்னா இந்த மாதிரி உருண்டை போடுறதுக்குலாம் உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா கொஞ்சமாக கடல மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடல மாவை கரைச்சி இந்த மாதிரி பருப்பு குழம்புல நீங்கள் ஊற்றிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டுமே நல்லா இருக்கும், குழம்பு இன்னும் நல்லா திக்காக இருக்கும். ரொம்பவே ஒரு சிம்பிளான டிப்புங்க. நான் ட்ரை பண்ண டிப்ஸை தான் வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம அவசரமாக சமைக்கும் போது நிறைய மிஸ்டேக் ஆகும், அதை வந்து இந்த மாதிரி நம்ம சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு என்னென்ன மசாலா போடலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா எந்த மசாலா இருந்தாலும் அது வந்து நல்லா ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தணும். கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. நீங்கள் எந்த ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மீன் பொரிச்சாலும் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு வரும், உதிராமல் இருக்குங்க. இப்போ இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்காம கொஞ்சமாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம்ல அதோடைய தண்ணி விட்டுருந்துச்சு, அதவே போட்டு நான் நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம சிக்கன் ஒவ்வொரு சிக்கனாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி வச்சுக்கலாங்க. சிக்கன் நம்ம என்னதான் வடிகட்டி வச்சிருந்தாலும் அதில் நிறைய தண்ணி இருக்கும். அதனால நீங்கள் தண்ணியை ஊற்றி இந்த இன்க்ரீடியன்ஸை பிணையாதீங்க. உங்ககிட்ட லெமன் இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஹாஃப் லெமனை நீங்கள் புளிஞ்சு விட்டுக்கலாம். என்கிட்ட லெமன் இல்லாதனால நான் சேர்க்கல. லெமன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஹாஃப் லெமனை புளிஞ்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா அந்த மசாலா எல்லாம் அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ள நல்லா அப்சர்வ் ஆயிரும். இப்போ இது எல்லாமே நல்லா மேஷ் பண்ணி விட்டாச்சு. இந்த மாதிரி லெக் பீஸ் இருந்துச்சு அப்படின்னா இதை நல்லா இந்த மாதிரி கத்தியில் கீறி விட்டுறணும். நான் வந்து கழுவும் போதே கீறணும் அப்படின்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேன். அதனால சரி மசாலா போட்டதுக்கப்புறம் எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுட்டேன். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நல்லா உள்ளே எல்லாம் அந்த நல்ல காரம் நல்லா அந்த டேஸ்ட் உள்ளே இறங்கியிருக்கும். இந்த மாதிரி போட்டு எல்லாமே அப்ளை பண்ணி வச்சுட்டேன். பிரியாணி செய்கிறதுக்கு முன்னாடி இதை ஃபஸ்ட்டு நம்ம அப்ளை பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய போகலான்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறோம் அப்படின்னா இந்த மசாலாவில் சிக்கன் வந்து நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அப்போ தான் உள்ள நல்லா அந்த சூஸியாக அந்த மசாலாலாம் இறங்கியிருக்கும். இப்போ ஒரே ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பீஸை வந்து நான் போய் பொரிச்சு பார்க்குறேன். நம்ம இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு பீஸை மட்டும் போட்டு பொரிச்சு அதில் உப்பு காரம்லாம் டேஸ்ட் காரம் எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாமே பொரிங்க. வெறும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்காமல் மேலே கொஞ்சம் எள்ளும் கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி பொரிச்சோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கல்யாண வீடுகளெல்லாம் இந்த எள்ளு கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொரிப்பாங்க. நம்மளும் அந்த மாதிரி செய்யலாம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக எள்ளும் மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிட்டேன். போட்டு எல்லாத்தையுமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்லேயே மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம். எனக்கு திடீர்னு தோணுனால நான் உடனே வந்து கொஞ்சமாக எள்ளும்
கருவேப்பிலையும் போட்டுக்கிட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. மசாலா எல்லாம் உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே எல்லாம் நல்லா சூஸியாக மசாலா பிடிச்சிருந்துச்சு. உப்பு காரம் நான் போட்ட அளவுகள் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சுங்க. இப்போ நான் எல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் இந்த மசாலாலாம் போட்டு செஞ்சு பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான மசாலா தான். இந்த மாதிரி மசாலா போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டிங்கன்னா போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் பொரிக்கிறோம் அப்படின்னா எண்ணெயை வந்து ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாதுங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு நம்ம ஹீட் பண்ணணும். ரொம்ப எண்ணெய் கொதிச்சிருச்சு அப்படின்னா போட்ட உடனே கரிஞ்சு போயிடும். ரொம்ப எண்ணெய் காயாமல் இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் வந்து அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்லாம் நிறைய எண்ணெய் உறிஞ்ச ஆரம்பிச்சிடும். நான் செஞ்ச சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு உள்ளேலாம் நல்லா மசாலா பிடிச்சிருந்துச்சு. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சேர்த்துனதுக்கப்புறம் உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி கரண்டியை வச்சு இந்த மாதிரி லைட்டாக திருப்பி விடணும். இந்த மாதிரி போட்டு செஞ்சிங்க அப்படின்னா அடியிலையுமே பிடிக்காது. நல்லா வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். மசாலாவும் உதிராமல் இருக்கும். நம்ம மசாலாவும் உதிராமல் நல்லா கிறிஸ்பியாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் போட்டு நான் பொரிச்சிட்டு இருக்கிறேன். எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குன்னு. மேலே எள்ளு போட்டிருக்கனால அங்கங்கே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி மசாலா போட்டு பொரிச்சு பாருங்கள். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம தக்காளி சட்னி அல்லது பூண்டு சட்னி, தக்காளி தொக்கு ஏதோ ஒன்று செய்யும் போது நம்ம மார்னிங் டைமில் அவசர அவசரமாக செஞ்சுட்டு இருப்போம். இதை கொண்டு போய் வேகமாக மிக்சி ஜாரில் அப்படியே சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மேலே எல்லாம் தெரிச்சு அதை ஒரு வேளை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறம் ஒரு ஐஸ் கட்டியை சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சோம் அப்படின்னா அது சூடாக அந்த ஏர் ஃபார்ம் ஆகி மேலே மிக்சி ஜார் ஃபுல்லாக தெரிக்கிறதெல்லாம் தெரிக்கவே தெரிக்காது. இதனால நம்மளுடைய டேஸ்ட் எல்லாம் எதுவுமே மாறாதுங்க. நல்லா எப்பயும் போல் ஒரே மாதிரி டேஸ்ட் தான் இருக்கும். இப்போ பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் கூட வெளியே வந்து லீக் ஆகவே இல்லை. சூடாக ஏர் ஃபார்ம் ஆகி மேலே தெரிக்கிறது இந்த ஐஸ் கட்டி போடுறனால கம்மியாயிருங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் சூடாக மீன் குழம்புக்கு ஏதோ ஒரு மசாலா அரைக்கிறீங்க அல்லது வேறு எதுக்காச்சும் வந்து சூடாக மசாலா அரைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரே ஒரு ஐஸ் கியூபை போட்டு அரைச்சி பாருங்கள். மிக்சி ஜார் ஃபுல்லாக தெரிச்சு வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் கேரட் மட்டும் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்படி ஒரு ரெசிபி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப விரும்பி பிடிக்குங்க. அவ்வளோ ரொம்ப உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி நீங்கள் கேரட் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா கேரட் சாப்பிடாதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் ஒன் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனதும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்பவே ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. ஆயில் பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக ஊற்றிருந்தனால கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாமே வதக்கினதுக்கப்புறம் இப்போ நான் கேரட்டை நல்லா இந்த மாதிரி வெட்டி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி தண்ணியிலேயே போட்டு வச்சுட்டேன். இப்போ இந்த கேரட் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதுலேயே குக்கர்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும்.
ரொம்ப ஒரு சிம்பிளான ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. நீங்கள் சாப்பாடு, சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணுங்க. இது வதங்குற கேப்பில் ஒரு கா மூடி தேங்காய், ஒரு சின்ன தக்காளி, இந்த சைஸ் அளவுக்கு தக்காளியை நான் கட் பண்ணி இதில் போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்மளுடைய கேரட்டும் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதக்கி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய், தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. இது ரொம்ப தண்ணியாக போனாலும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப திக்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா கிரேவி மாதிரி வேணும்னா கூட நீங்கள் கிரேவி மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து சாப்பாட்டில் போட்டு பெனஞ்சும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு கொஞ்சமாக ஒரு கொத்த அளவுக்கு மல்லித்தலையை நல்லா கழுவி வாஷ் பண்ணி இதில் போட்டிருக்கேன். இதையுமே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டீங்க அப்படின்னா சூப்பரான கேரட் கிரேவி ரெடி ஆயிரும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. கடைசியாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு காரம்லாம் போட்டுக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணுங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துடுறேன். இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கேரட் கிரேவி நல்லா சூப்பராக அட்டகாசமாக ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை தாராளமாக வீட்டில் ட்ரை பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் சரி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ கொஞ்சமாக மல்லித்தலையை மேலே தூவி இருக்கணும் அப்படின்னா சூப்பரான கேரட் கிரேவி ரெடி ஆயிரும். கேரட் பொரியல் செஞ்சு தான் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி நீங்கள் கேரட் கிரேவி செஞ்சு கொடுத்து பாருங்க, குழந்தைங்களும் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரான டேஸ்ட் வரும். நான் கேரண்டிங்க. நான் வீட்டில் இதை அடிக்கடி செய்வேன். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம சாப்பாடெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா ஒலை கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போட்டோம் அப்படின்னா நல்லா சாப்பாடு அரிசி நல்லா முழுசு முழுசாக நல்லா வெந்து வருங்க. இந்த டிப்ஸ் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஒலை கொதிச்சதுக்கப்புறம் தான் சாப்பாடு அரிசி போடுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, எனக்கு வந்து டூ பர்னர் அடுப்பு தான் இருக்குது. எனக்கு வந்து ஒரு சைடில் வந்து ஒரு சால்னாவும் இன்னொரு சைடில் வந்து சாப்பாடு வச்சுருக்கேன். மார்னிங் டைமில் அவசர அவசரமாக செய்யும்போது நமக்கு முட்டை வேக போடுறதுக்கு டைம் கிடைக்காது. அதனால் நான் ஒரு முட்டையை இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இதை வந்து நான் எதில் போட்டு வேக வைக்க போகிறேன் அப்படின்னா, நம்ம சாப்பாடு வேக வச்சுட்டு இருக்கோம் இல்லைங்க, இதில் வந்து இந்த பாக்ஸை உள்ளே வச்சு விட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு விட்டுடலாம். நான் இப்போ தான் அரிசியை சேர்த்தனே, நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இதை வந்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு விடு கொதிக்க விடுங்க. இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். சாப்பாடு பாருங்கள் முழுசு முழுசாக தான் இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா சாப்பாடுமே நல்லா வெந்து வந்துருங்க. உள்ளே இருக்கிற முட்டையுமே நல்லா வெந்து வந்துடும். சில்ட்ரன்ஸுக்கு நம்ம மார்னிங் அவசர அவசரமாக செய்யும் போது நமக்கு பொரியல் செய்ய டைம் இல்லை அப்படின்னா ஒரே ஒரு எக் இந்த மாதிரி பாயில் பண்ணி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களும் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷத்தில் சாப்பாடு வேகிற டைமில் இந்த முட்டையுமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்லா பெரிய பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு நாலு முட்டை கூட போட்டு வேக வச்சுக்கலாம். எனக்கு வந்து ஒரே ஒரு முட்டை தான் பாயில் பண்ணணுங்கிறதுக்காக நான் இந்த மாதிரி அரிசியிலேயே போட்டு வேக வச்சுக்கிட்டேன்.
நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், ஒரே முட்டை தானே அதுக்குள்ளேயே போட்டு வேக வச்சிடலாம் அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரி செய்யக்கூடாதுங்க. முட்டையோட ஓடில் வந்து நச்சுத்தன்மை இருக்கும். அந்த நச்சுத்தன்மை சாப்பாட்டுல எல்லாம் பரவிடும். அதுக்கப்புறம் என்கிட்ட இந்த மாதிரி ஜல்லடை ஓட்ட ஓட்டையாக வச்ச ஜல்லடை இருந்துச்சுங்க. ஜல்லடை தட்டி இது எதுக்கு அப்படின்னா ரைஸ் குக்கரில் அடியில் வைக்கிறது. இது வேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி நான் இந்த மாதிரி சாப்பாடு வடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி வடித்து எடுத்துகிட்டு வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. ஒரு துளி சாப்பாடு கூட வெளியே வராது. இந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டாலே எல்லாமே விழுந்துடும். நம்ம சாப்பாடு வடிச்சதுக்கப்புறம் உடனே அடுப்பை ஆஃப் பண்ணாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணினீங்க அப்படின்னா நல்லா வந்து சாப்பாடு முழுசாக அரிசி அரிசியாக இருக்கும். கஞ்சி கோத்த மாதிரியும் இருக்காது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சாப்பாடு எல்லாமே வடித்து முடிச்சுட்டேங்க. இப்போ நம்மளுடைய முட்டை எப்படி வெந்திருக்குன்னு சொல்லி போய் பார்க்கலாம். முட்டையை எடுத்ததுமே இந்த மாதிரி நல்லா தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு வச்சிருங்க. இதுக்கு மேலே வந்து அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். ஏன்னா நம்ம கஞ்சிக்குள்ளே போட்டு வேக வச்சனால அந்த வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால் நல்லா வந்து இதை கழுவி எடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த மூடியை நம்ம ஓப்பன் பண்ணலாம். இது கூல் பண்ணிட்டு கூட எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்லாதனால நான் உடனே ஓப்பன் பண்ணுறேன். நான் வந்து ஒரு கத்தியை வச்சு அந்த மூடியை ஓப்பன் பண்ணிட்டேன். அதில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிட்டு அதே டப்பாவுடைய மூடியை போட்டு இந்த மாதிரி லைட்டாக குலுக்கி எடுத்தோம் அப்படின்னா முட்டையுடைய தோல் நல்லா அழகாக உறிஞ்சு வந்துடும். முட்டை அவிக்கிறதுக்காகவே நான் நிறைய டிப்ஸ் போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு முட்டைக்காக போய் குக்கரை வச்சு நம்ம அவிக்கணும்ட்டு அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி சாப்பாடு நம்ம வடிக்கிறோம் அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஒரு டப்பாவை போட்டு மூடியை க்ளோஸ் பண்ணி நம்ம போட்டு வச்சோம் அப்படின்னா குயிக்காக நம்மளுக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிடும். சொன்ன டிப்பில் எந்த டிப் பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி இன்னொரு லாக் அல்லது ஒரு டிப்ஸ் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.